வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காமாலைக்கு ஒரு அருமருந்துனே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் காமாலைக்கு மருந்து கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த மருந்து இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த இதை செஞ்சு நீங்கள் மருத்துவர் ஆகலாம். நீங்களும் மருந்து கொடுத்து நிறைய பேர்த்து காமாலை உள்ளவர்களை காப்பாற்றலாம். ஏன்னா இது வந்து ரெண்டே பொருள் தான், ஆனால் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு பொருள் தான், செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். கஷ்டம்னா நம்ம கஷ்டம் இல்லை, அரைச்சிக்கிட்டே இருக்கணும். இது எப்படின்னா பெரிய பெரிய வ சித்த வைத்தியசாலையிலலாம் பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அதை போட்டு விட்டிங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அரைச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இதை அரைச்சிக்கிட்டே இருக்கணும். மூணு நாள் அரைக்கணும் இது பார்த்திங்கன்னா. அதனால் அந்த மிஷினாட்டம் ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் இது ஈஸியாக இருக்குது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிமதுரம் ஐநூறு கிராம் எடுத்துக்கோங்க. முள் சங்கம்பழம், அதாவது நம்ம காட்டுப்பகுதியில் நிறையா இருக்குது முள் சங்கம்பழ செடி, அதனுடைய வேர் ஐநூறு கிராம் எடுத்துக்கோங்க. முள் சங்கம்பழத்தினுடைய பட்டை ஐநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு பத்து பாஞ்சு பழம் எடுத்து அதை அப்பப்போ சாறு உழிஞ்சிக்கணும். அதனால் அதை ஒரு பத்து பாஞ்சு பழம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. சரி வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமதுரம், முள் சங்கம்பழம், வேர் பட்டை இவை அனைத்தையும் சம அளவு, அதாவது ஐநூறு கிராம் எடுத்து, அதாவது அதிமதுரம் ஐநூறு கிராம், முள் சங்கம்பழத்தினுடைய வேர் ஐநூறு கிராம், பட்டை ஐநூறு கிராம் எடுத்து மூன்று நாட்கள் எலுமிச்சம்பழச்சாறு விட்டு மூன்று நாட்கள் அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்று நாள் அரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது மெழுகு பதத்தில் வந்துடும். மூன்று நாள் அரைச்சதுக்கப்புறம் மெழுகு பதத்தில் வந்ததுக்கப்புறம் நாம் அதை எடுத்து இலந்த பழ சைஸில் உருட்டி வச்சுக்கணும். இல்லாட்டி ஆயிரம் எம்ஜி இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு எம்ஜி அளவு எடுத்து குளிகை, அதாவது குளிகை செய்தும்பாங்க, உருண்டை செய்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இது காமாலை உள்ளவர்களுக்கு எப்படி கொடுக்கணும்னா இரு வேளை கொடுக்கணும். காலை மாலை இரு வேளை கொடுக்கணும். அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கலாம், சாப்பிட்டதுக்கு பின்னாடி கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். அதாவது இரு வேளை எப்படி கொடுக்கணும்னா ஒரு உருண்டை எடுத்து பாலிலோ அல்லது மோரிலோ, பால் குடிக்கிறவைகளாக இருந்தால் பால், ஒருத்தருக்கு மோர் பிடிக்காத அவைகளுக்கு பால் கொடுங்க, இல்லாட்டி மோர் குடிக்கிறவைங்க மோர் கொடுங்க. மோரில் கலந்து ஒரு ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னாவே பூர்ண நலம் பெற்றுருவாங்க. எப்பேற்பட்ட காமாலையாக இருந்தாலும் சரி, முத் எப்படி முத்துன்னு காமாலையாக இருந்தாலும் சரி, பூர்ண நலம் பெறுவாங்க. ஆனால் அது செய்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதாவது மூன்று நாள் அரைக்கணும். அதற்குண்டான உபகரணங்களை வாங்கி கொண்டு நீங்கள் இந்த மருந்தை செஞ்சு வைத்துக்கொண்டு நீங்களும் ஒரு மருத்துவராகி மற்றவர்களுக்கும் உதவியாக இருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.